அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பதிவு நிச்சயமாக எல்லோருக்கும் முக்கியமான, கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது தர்காக்கள் பற்றிய பரிபூர்ண விளக்கத்தை, முழுமையான புரிதலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா தர்காக்களை தர்காக்களை ஏற்றுக்கிறவங்க, தர்காக்களை ஏற்றுக்காதவங்க, தர்காவுக்கு போகலாமா வேண்டாமான்னு குழப்பத்தில் இருக்கிறவங்க, தர்காவுக்கு போய் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இது சம்மந்தமான எல்லா சந்தேகங்களுக்குமே இந்த பதிவு ஒரு பதிலாக இருக்கும்னு நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்வானாக. முதல்ல ஆரம்பத்தில் இந்த தர்காக்கள் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, தர்காக்கள் அப்படின்ற ஒன்று வரலாற்றில் எப்படி உருவெடுத்துச்சு அப்படின்னு நம்ம அதிலிருந்து ஸ்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏ டு இசட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஆன பதில் நமக்கு கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, தர்காக்கள் எப்படி உருவாச்சு, முதல் பாயிண்ட் தான். தர்காக்கள் எப்படி உருவாச்சு, சரியான வேலை உருவாச்சா இல்லை தப்பான வழிகாட்டுதலை ராங் வேலை உருவாச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளியாக இருக்கிற ஒரு ஹதீஸை பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப பிரபல்யமான ஒரு ஹதீஸ், மண்ணறைகள் மேலே இறந்த உடலுக்கு மேலே கட்டிடம் கட்டாதீங்க. மண்ணறைகளுக்கு மேலே, கபுர்ஸ்தானுக்கு மேலே, இறந்த உடல் இருக்கிற பகுதிக்கு மேலே கட்டிடம் கட்டாதீங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு ஹதீஸை மட்டுமே வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு தர்காக்கள் கூடாதுன்னு தர்காக்களை ஏற்றுக்காதவங்க எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, தர்காக்கள் கூடாதுப்பா, கட்டிடம் கட்டக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, ஏன் கட்டிடம் கட்டி வச்சிருக்கிறீங்க, பெரிய ஹராமாச்சே, எவ்வளோ பெரிய அனாச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, பெரிய பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த மக்கள் எத்தனையோ முஸ்லீம்கள் எத்தனையோ கூட்டம் அந்த ஒரு விவாதத்தில், அந்த ஒரு வாதத்தில் தான் இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலுக்கு மேலே கட்டிடம் கட்டக்கூடாதுன்னு ஒரு கட்டளை போட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்க போய் இன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற புனித உடலுக்கு மேலே நம்ம எவ்வளவோ பெரிய பிரம்மாண்டமான மதீனால மஸ்ஜிதுன் நபவின்னு ஒரு பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி வச்சிருக்கோமே, இது கூடுமா, இது ஹலாலா அப்படின்னு நம்ம யோசிக்கலையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? அப்படி இருக்க போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலுக்கு மேலே நம்ம எப்படி கட்டடம் கட்டியிருக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு வரலாறு. ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலுக்கே ஒரு சமயத்தில் நூருத்தீன் ஜக்கீர் ரஹ்மத்துல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலுக்கே ஒரு ஆபத்து வந்துடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலையே திருட பார்ப்பாங்க சில இஸ்லாத்தினுடைய எதிரிகள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் முஸ்லீம் சமுதாயத்துக்கு வரும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலுக்கு அண்டர் கிரவுண்ட்லையும் அந்த பூமிக்கு அடியிலையுமே ஒரு பாதுகாப்பு மாதிரி ஒரு ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஒன்று கட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இந்த பள்ளிவாசலை கட்டி ஒரு பாதுகாப்பெல்லாம் ஏற்பாடு செஞ்சதே அதுக்கு பின்னாடி தான். அது சம்பந்தமான ஒரு பெரிய முழுமையான விளக்கத்தை நான் டே செவன்டீன்த் வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். அதுக்கு டைம் தான் செக் பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற காரணத்தினால தான் இன்னைக்கு மஸ்ஜிதுன் நபவி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நபி, ஒரு ரீசனபிளான ஒரு வேல்யூபிளான ஒரு காரணம் இருக்குது, அதனால கட்டியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதை தவிர்த்து இன்னைக்கு இறைநேசர்கள்ன்ற பேரில் அவங்களுக்கு எத்தனையோ பேர் கட்டிடம் கட்டி வச்சிருக்கிறீங்களே, இது எப்படி கூடும், எதனால கட்டுனீங்க, இப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா? இதற்கான பதில் என்னன்னு பார்த்தோம்னா, உதாரணமாக இன்னைக்கு நம்ம இந்தியாவில் பாருங்களேன், இந்தியாவில் இருக்கிற எத்தனையோ தர்காக்கள் எப்போ உருவாச்சு அப்படின்னா முகலாயர்களோட காலகட்டத்தில், அதாவது இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்ததுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடின்னு வைங்களேன். முஸ்லீம்கள் இந்த இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட முஸ்லீம்கள் இந்த இந்தியாவை எட்நூறு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. முஸ்லீம்கள் இந்த இந்தியாவை எட்நூறு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. அந்த எட்நூறு வருஷத்துல இடைப்பட்ட காலங்களுக்குள்ளதான் எத்தனையோ இறைநேசர்கள் வந்து இந்த இந்தியாவில் வந்து தங்கி இருப்பாங்க. இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்காக எத்தனையோ நாடுகள்ல இருந்தெல்லாம் இந்தியாவுக்கு வந்து தங்குவாங்க. இந்தியாவிலேயே வஃபாத்தாகி இந்தியாவிலேயே அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க எத்தனையோ இறைநேசர்கள். அந்த டைமில், அந்த டைம் பீரியடில் பொதுவாகவே இந்தியாவில் ரொம்ப பாப்புலேஷனில் ஜாஸ்தி இருந்த, மெஜாரிட்டியாக இருந்த பாப்புலேஷனான ஹிந்து மக்கள் எல்லாருக்குமே முஸ்லீம்கள் மேலே ஒரு இயற்கையாகவே ஒரு வெறுப்பு ஒன்று இருந்துச்சு. அதாவது என்னதான் இருந்தாலும் நம்மளை ஆட்சி செஞ்சாலும் நம்மளோட அரசர்களாக இருந்தாலும் இவங்க எல்லாருமே ஒரு வந்தேரிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருந்தாங்க. நம்ம நம்மளே வந்து ஆட்சி செய்கிறாங்க, நம்மளே அடக்கி உடக்கி ஆட்சி செய்கிறாங்க, வெளிநாடுகளிலிருந்து நம்மளை வந்து ஆட்சி செய்கிறாங்க, இவங்க ஒரு வந்தேரிகள் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்த அவங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் இஸ்லாம் என்ன, இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சி என்னன்னைக்கெல்லாம் ஒரு வலுவிழந்த டைம்ல எல்லாம் இஸ்லாமிய ஆட்சியாளர்களே அவங்க தாக்குனாங்க. ஒரு படி மேலே போய் இந்தியாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற எத்தனையோ முஸ்லிம்களுடைய அடக்கஸ்தலங்களை அவங்க சூறையாடினாங்க. அடக்கஸ்தலங்களை அடக்கப்பட்டிருக்கிற உடல்கள் எல்லாத்தையும் வெளியில எடுத்து போட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ இறை நேசர்களுடைய உடலெல்லாம் அவங்க ரொம்ப கொச்சைப்படுத்தி அவங்க வெளியில எடுத்து போ வெளியில எடுத்து போட்டாங்க. இதனால தான் இந்தியாவில் இருக்கிற இறை நேசர்களுடைய உடலுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற ஒரு வேல்யூபிளான ஒரு ரீசன்னால தான் இந்தியாவில் இருக்கிற இறைநேசரோட உடங்கள் உடல்களுக்கு அடக்கஸ்தலங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தான் இந்தியாவில் தர்காக்கள் கட்டப்பட்டுச்சு. தர்காக்கள் கட்டினதுக்கான காரணம் இதுதான், உடல்களை பாதுகாக்கணும். அப்போ ஒரு விஷயம், அதே விஷயம்தான், தர்காக்கள் கட்டப்பட்டது சரியான முறையில் சரியான வழிகாட்டுதல் படிதான் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் நல்லா மனசில் வச்சுக்கணுங்க. தர்காக்கள் கட்டப்பட்டது சரியான வழிதான். சரி, தர்காக்களுக்கு போய் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்களே, அதை பற்றி நம்ம ஆரம்பிச்சோம்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாட்களில் பெரும்பாலான பகுதியில் கபிர்ஸ்தானுக்கு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்களுக்காக, அந்த உடலுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌபா செஞ்சிருக்கிறாங்க, தாடி நனைகிற அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக கண்ணீர் விட்டுருக்காங்கிற மாதிரியான எத்தனையோ ஹதீஸ்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல எந்திரிச்சு எங்கேயோ போயிருப்பாங்க, தேடி பார்த்தா ரசூலுல்லாஹ் கபிர்ஸ்தானில் நின்றுட்டு இருந்திருப்பாங்க. எத்தனையோ தொழுகைகள் முடிச்சுட்டு எத்தனையோ சமயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபிர்ஸ்தானுக்கு போயிருப்பாங்க. இந்த மாதிரி எத்தனையோ ஹதீஸ்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், நாம ஒரு கபிர்ஸ்தான் இருக்கிற ஒரு பகுதிக்கு போய், ஒரு மன்னரை இருக்கிற பகுதிக்கு போய் நம்ம தாராளமாக அங்கே இருக்கிறவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம், ஒரு அமல் செஞ்சு அவங்களுக்கு எத்தி வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி இன்னொரு விஷயமும் பண்ணலாம். அதாவது அவங்கள வச்சு அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம், அவங்கள வச்சு அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமே நம்ம பார்த்துருப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமே துவா செய்யும் போது யா அல்லாஹ் என்னுடைய துவாவை ரசூலுல்லாவுடைய பொருட்டால் ஏற்றுக்கோன்னு சொல்லும் போது அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவை ஏற்றுக்கொண்டிருப்பான் இல்லையா? அதாவது நம்மளை விட ஈமான் ரீதியாக முன்னேறினவங்க, அல்லாஹ் கிட்ட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்கள வச்சு நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாகும். நம்முடைய துவா அல்லாஹ் கிட்ட ரொம்ப பவர்ஃபுல்லாக போய் சேரும். அந்த ரீதியாக அந்த இடத்துக்கு போய் தர்காக்களுக்கு போய் நாம் அவங்க பொருட்டால என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்கிறா அல்லான்னு நம்ம துவா செய்கிறது தாராளமாக கூடும். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது தர்காக்கள் உருவானது சரிதான், தர்காக்கள் உருவானது சரியான வழிகாட்டுதல் படிதான். நாம் தர்காக்களுக்கு போகலாம், தர்காக்களுக்கு போய் ஒரு அமல் செஞ்சு அவங்களுக்கு எத்தி வச்சு அவங்களுக்காக துவா செய்யலாம், அவங்க பொருட்டால நம்மளுக்கும் நம்ம துவா செஞ்சுக்கலாம் அல்லாஹ் கிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே கூடும் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இதை தாண்டி இன்னைக்கு காலகட்டத்தில் நடக்கிற இது அல்லாமல் எல்லா அனாச்சாரங்களுமே இஸ்லாத்தில் பெரிய ஒரு ஹராம், பெரிய பாவங்கள்னே நம்ம சொல்லலாங்க. அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா தர்காக்களில் மெழுகுஸ்ரா அந்த சாம்பிராணி அப்படின்லாம் போட்டு கொளுத்தி ஒரு சந்தனக்கூடு இழுக்கிறது, அவங்கக்கிட்டேயே போய் துவா செய்யறது. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவங்கக்கிட்டே போய் துவா செய்கிறான். இந்த கோவளம் சைட்லலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா தமீம் அன்சாரி நாயகமே, ஷாகுல் ஹமீது நாயகமே, நாகூர் நாயகமே, எங்களோட துவாவை நிறைவேற்றித்தாங்க, எங்களுக்கு கடனை அடைச்சி கொடுங்க, நான் உங்களுக்கு இந்த நேர்த்தி கடனை நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன், நான் நீங்கள் இது பண்ணுங்க, நான் உங்களுக்கு உங்கள் ப உங்கள் பேரில் நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், என் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக நிக்கா நடத்தி கொடுங்க, சொந்த வீடு கட்டணும் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு அவங்க கிட்டேயே போய் துவா செய்கிறான். இதை விட ஒரு பெரிய ஒரு பாவமான காரியம்னு ஒன்று இஸ்லாத்திலே கிடையாதுன்னு சொல்லலாம். அதாவது அல்லாஹ் துவா செய்கிறதுக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். வணங்குவதற்கு தகுதியானவன், துவா செய்கிறதுக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர்கிட்ட, அல்லாஹ்வுடைய அடிமைக்கிட்ட, அல்லாஹ்வுடைய படைப்பினத்துக்கிட்ட போய் நம்ம துவா செய்கிறது அல்லாஹ்வுக்கே இணை வச்ச மாதிரி ஆகுதா இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய பாவம், குஃபுர்ல கொண்டு போய் சேர்த்துரும். இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாவத்தை இன்னைக்கு மக்கள் எவ்வளவோ சாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு படியில மேலே போய் அங்கே போய் விளக்கு வைக்கிறது, அவங்க பேரில் சாப்பாடு அங்கே போட்டு அது ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடுறது, இந்த சந்தனக்கூடு இழுக்கிறது, தேர் இழுக்கிறது, இது எல்லாமே மாற்று மதத்தாருடைய பழக்க வழக்கங்கள். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் மாற்று மதத்தாருடைய செயல்களுக்கு ஒப்பா ஒன்று செய்கிறாங்களோ அவங்க நம்மை சேர்ந்தவங்களே இல்லைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்போ இது எதுக்குமே மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. இது எல்லாமே பெரிய ஒரு ஹராம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம நம்ம உள்ளத்துல பதிய வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்ம சொன்ன அந்த விஷயங்கள் மட்டும்தான் கூடும், தாராளமாக கூடும். அதை மறுக்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, உரிமை கிடையாது. இஸ்லாத்தில் ஹலாலான ஒன்றை மறுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஆனால் அதை தவிர்த்து இன்னைக்கு தர்காக்களுக்கு போய் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறதுனால தான் பொதுவாகவே தர்காக்கள் கூடாது, பெரிய ஒரு ஹராம் செய்கிறாங்க வைக்கிறாங்கங்கிற மாதிரியான ஒரு பேர் சரியாக அமல் செய்கிறவங்களுக்கும் வந்து போச்சு. இதனால எத்தனையோ நல்ல மக்கள், ஒரு சரியான நாலேஜ் இருக்கிறவங்களே தர்காக்களுக்கு போக பயப்படுறாங்க. நான் வந்து அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த ஒரு பதிவை எல்லாருக்கும் எத்தி வைங்க இன்ஷா அல்லாஹ். இதில் ஒரு பரிபூர்ணமான ஒரு விளக்கத்தை, சரியான புரிதலை நம்ம எல்லா முஸ்லீம் சொந்தங்களுக்கும் சகோதரர்களுக்கும் கொண்டு போய் நம்ம சேர்க்க வேண்டிய கடமை நம்மளுடையது இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் மார்க்கம் சம்பந்தமான எல்லா விஷயங்களிலும் மக்களுக்கு சரியான புரிதலை கொடுப்பானாக, சரியான முறையில் ஒரு அமலை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.